Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் healthy plus sweet recipe Pillaiyarpatti mothagam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பிள்ளையார்பட்டி மோதகம் செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். பச்சரிசி ஒரு கப், பாசிப்பருப்பு கால் கப், வெல்லம் ஒன்றரை கப், தேங்காய் பூ அரை கப், நெய் மூணு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசியை சேர்த்து ஆயில் எதுவும் சேர்க்காம வறுத்து எடுத்துக்க போகிறோம் லோ ஃப்ளேம்லையே. இதை போல் அரிசி பொரி அரிசியாக வந்ததும் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அரிசி பொரியிற சத்தம் கேட்கும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதே பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஆயில் எதுவும் சேர்க்க வேண்டாம். பாசிப்பருப்பும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்துட்டு அதே பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அரிசி பருப்பு ரெண்டையும் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சிக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே கரைச்சிக்கோங்க. ஹீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் மெல்ட் ஆகும். வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு அதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஃபில்டர் பண்ண வெள்ளை பாகோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூவையும் சேர்த்து கொதிக்க விட போகிறோம். இதை போல் தேங்காய் பூ கொதிச்சு வந்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற அரிசி பருப்பை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி பருப்பை சேர்க்கும் போது கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துடும். நாம் கிளறி விட கிளறி விட தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா கட்டியாக ஆரம்பிக்கும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். இந்த அளவுக்கு திக்கானதும் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குன்னு. அடுத்ததாக ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்குறோம். இதை போல் அடி ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. இப்போது மோதகத்துக்கு தேவையான அச்சு எடுத்துக்கலாம்.
அச்சில் ரெண்டு பக்கமும் நெய் தடவிக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அச்சில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த kolukattai சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் நம்ம அரிசி பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மோதகம் கொழுக்கட்டையை பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம பிள்ளையாருக்கு பிரசாதமாகவும் வைக்கலாம். இதை போல் மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அச்சில் வச்சு வச்சு மோதகமாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாமே அச்சில் செட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாத்தையுமே இட்லி கொப்பரையில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பொறுமையை இழந்ததின் காரணமாக நான் சில இதெல்லாம் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வச்சுட்டேன். அச்சு யூஸ் பண்ணாமல் கையாலேயே ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வச்சுட்டேன். ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதித்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டையை வேக வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி எயிட் மினிட்ஸுக்கு வேக வச்சா போதும். இப்போது எட்டு நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். kolukattai நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான். இதை போல் மீதி மாவையும் இட்லி கொப்பரையில் வச்சு எட்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். டேஸ்டி அண்டு ஹெல்த்தியான பிள்ளையார் பட்டி மோதகம் kolukattai வீட்டிலேயே ரெடி. இந்த மோதகம் கொழுக்கட்டையோட டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.